The grand finale song உங்களுக்காக ஸ்ரீமதி அண்ட் அபினேஷ் எல்லாரும் சேர்ந்து ஆடலாம். And let's go.
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாரும் இல்லா நேரம் பார்த்து கைபிடிச்சாயே. குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாரும் இல்லா நேரம் பார்த்து கைபிடிச்சாயே. குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாரும் இல்லா நேரம் பார்த்து கைபிடிச்சாயே.
கைய புடிச்சா என்ன தப்பு, வளைய போல கத்துறிய, அந்த இடத்தில் விட்டு புட்டு இப்போ திட்டுறிய.
தண்டவாள நரம்பு மேல ரயிலு போல ஓடுறியே, துண்டு துண்டா உயிரை வெட்டி தூக்கி போடுறியே.
வெயில் கால வேர்வை போல மார்பு மேல பூக்குறிய, எந்த கண்ணின் இமையை திறந்து எட்டி பார்க்கறிய. கொக்கரங்கா குருவிலங்கா கொக்கரங்கா கொக்கரங்கா குருவிலங்கா கொக்கரங்கா.
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாரும் இல்லா நேரம் பார்த்து கைபிடிச்சாயே. முந்தான சேலைக்குள்ள உன்னை நானு மூட்டை கட்டி வைக்க போறேன், என்னோட கூந்தல உன்னோட மீசைய புண்ணாக தைக்க போறேன்.
முந்தான மழை நானே உடம்பு மேல பொட்டோடு போட்ட போறேன், கண்ணாடி மேனியின் முன்னாடி நின்னு தான் கண்ணால முட்ட போறேன்.
திருப்பாச்சி திருப்பாச்சி கத்தியால நீ என்ன கீறாத, தூங்காத சூரியன் சுட்டு விரல் பட்டதும் தங்காத காயமே ஆறாத. குண்டு மாங்கா குண்டு மாங்கா குண்டு மாங்கா தோப்புக்குள்ள
நண்டு போல வந்தாயே, யாரும் இல்லா நேரம் பார்த்து கைபிடிச்சாயே.
கொக்கரக்கோ, குருவிலங்கோ, கொக்கரக்கோ, கொக்கோ, கொக்கரக்கோ, குருவிலங்கோ, கொக்கரக்கோ. பாவாடை பச்சை கிளியே, என பார்த்து ஆளான எச்ச கிளியே, பச்சை கிளி உதட்ட இச்சு தந்து வேணுமே என்னோட வாடி வெளியே.
சிங்கார சின்ன புலியே, என்ன பார்த்து சீரான சின்ன புலியே, பூவாசம் வேணுமா மாமிசம் வேணுமா என்கிட்ட சொல்லு புலியே.
புள்ளி மாடே உன்ன நானே குண்டு ஊசி மீசையால குத்த போறேன், பஞ்சான மேனியே நெஞ்சோடு தூக்கியே பஞ்சாங்க பார்க்காம சுத்த போறேன்.
குண்டு மாங்கா குண்டு மாங்கா குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாரும் இல்லா நேரம் பார்த்து கை பிடிச்சாயே.
கைய புடிச்சா என்ன தப்பு, வளைய போல கத்திரியே, அந்த இடத்தில் விட்டு விட்டு இப்ப திட்டுறியே.
தண்டவாள நரம்பு மேல ரயிலு போல ஓடுறியே, துண்டு துண்டா உயிரை வெட்டி தூக்கி போடுறியே.
வெயில் கால வேர்வை போல மார்பு மேல பூக்குறியே, எந்த நெஞ்சம் கண்டு கொண்டு இப்ப திட்டுறியே.
கொக்கரக்கோ குருவிலங்கோ கொக்கரக்கோ கொக்கோ கொக்கரக்கோ குருவிலங்கோ கொக்கரக்கோ
கொக்கரக்கோ கொக்கரக்கோ
குருவிலங்கோ குருவிலங்கோ கொக்கரக்கோ.
Thank you. And that, ladies and gentlemen, brings us to the end of this beautiful show. ஒரு பெரிய நன்றி from all of us, Bhuvanesh, Harshini, Srimati, Abinesh, Mahati, Hemitra, Divinesh and Diya Nayan. எங்களுடைய லிட்டில் சாம்ப்ஸின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். எங்களுடைய அமேசிங்கான பேண்ட் சதீஷ் அண்ட் பேண்ட், எங்க மியூசிஷியன்ஸின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. பெற்றோர்களின் சார்பாக பெரிய பெரிய நன்றி. உங்களுடைய கைத்தட்டலுக்கு, உங்களுடைய ஆரவாரத்துக்கு, உங்களுடைய அன்புக்கு நன்றி. உங்கள் அச்சுமாவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். Thank you for waiting for us. மீண்டும் வருவோம் அப்படின்னு நம்புறதுக்காக மனமார்ந்த நன்றிகள். சரிகமப குடும்பத்தின் சார்பாகவும் ஜீ தமிழின் சார்பாகவும் thank you, thank you, thank you. A big thank you to our sponsors, Hari Air Travels and Hari Engineering's. Gold sponsors, Tokyo Cement Group and Arul Jewelry. Silver sponsors, Tilco Blue Group, Tilco Blue Ocean Group of Companies and Success Wear, Hospitality Partner Mango Mansion, Makeup Partner Fiona Bridals, Official Photography and Videography Partner Agaram Studio, Official Printing Partner Saravana Press, Official Digital Media Partners Lankashri, Tamilwin and IBC Tamil, Official Website Partner Sakshi TV, Cooling Partner Elephant House Wonder Ice Cream, and Event Management by Narmadan Nareen Creations. Narmadanக்கு ஒரு special special thank you. Narmadan, please join us on stage. More like a brother இந்த entire event எங்களுக்காக the one stop ஷாப்பாக கோஆர்டினேட் பண்ணதுக்கு நர்மதனுக்கு thank you. Narmadan, thank you. அத்தனை நன்றிக்கு மத்தியில் ஹாட்ஸ்பாட் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very very much. இன்னும் நிறைய நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக நர்மதனை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அகைன் எங்கள் அனைவரின் சார்பாக மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான மேடையில் உங்களை சந்திக்கும் வரை it's bye from all of us at the beautiful Saregamapa family. யாழ்ப்பாண மக்களே, உங்களுக்காக the golden song, everyone together. ரெடியா? பாடிடலாமா? ஓகே, ரெடியா? கண்மணி பாடிடலாமா? 1 2 3 கோ.
கண்ணுமணியே யாழ்ப்பாணம் கலக்கி புட்டீங்க.
எல்லாரும் சேர்ந்து
சொக்க வைக்கும் பாட்ட பாடி
அசத்தி புட்டீங்க.
ஆட்டம் போடு வேட்ட போடு, ஆட்டம் போடு வேட்ட போடு, சந்தோஷமே சரிகமப.
இது யாழ்ப்பாணம் performance. We'll see you again. அது வரைக்கும் take care, tata and good night everybody. We love you. நன்றி, வணக்கம்.